ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ஊருக்குள் ஏற்பட்ட முன்விரோதம், களை கட்டிய கோவில் திருவிழா, திடீரென பறந்த பெட்ரோல் குண்டுகள், சமூக பகையால் நடந்த சம்பவம். மயிலாடுதுறையில் திடுக். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழிக்கு அருகே அமைந்துள்ளது வைத்தியநாதபுரம் கிராமம். இந்த பகுதியில் முத்துமாரியம்மன் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். மேலும் முக்கியத்துவம் வாய்ந்த பெருவிழா நாட்களில் இந்த கோவிலில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 31ஆம் தேதியன்று இந்த கோவிலில் வைகாசி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் நிகழ்ச்சிகள் அமைதியான முறையில் நடைபெற்று கொண்டிருந்த வேளையில் சுவாமி ஊர்வலத்தின் போது திடீரென உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் பக்தர்களை குறிவைத்து பெட்ரோல் குண்டுகளை வீசியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் அங்கிருந்து நாலாபுரமும் சிதறி ஓடினர். இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பெட்ரோல் குண்டுகளை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இந்நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்தும் பெட்ரோல் குண்டு வீசியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சேர்ந்து கொண்டு வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலையம் முன்பு குவிந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் Mayiladuthurai சீர்காழி நெடுஞ்சாலையில் பரபரப்பான சூழல் நிலவியது. அப்போது ஸ்பாட்டுக்கு வந்த துணை காவல் கண்காணிப்பாளர் ராஜ்குமார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதைத் தொடர்ந்து இந்த சம்பவத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் வைத்தியநாதபுரம் கிராமத்தில் இரு சமூக மக்களிடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்தது. இவர்கள் ஒன்றாக செல்லும் ஊர் நிகழ்ச்சிகளிலும் சொந்த பிரச்சனைகளிலும் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறு தொடர்ந்து நீடித்து வந்துள்ளது. அதன் நீட்சியாக கோவில் திருவிழாவில் புகுந்த மர்ம கும்பல் குறிப்பிட்ட சமூக மக்கள் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசியது விசாரணையில் தெரிய வந்தது. இதனிடையே வைத்தியநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் கொடுத்த புகாரின் பேரில் சுவாமி ஊர்வலத்தில் பெட்ரோல் குண்டு வீசிய 8 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவர்களில் பண்டாரவாடை பகுதியைச் சேர்ந்த அமிர்த கணேசன், நிசாந்த், மதன், சஞ்சய் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகிய 5 பேரை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து தலைமறைவாக உள்ள 3 பேரை வலைவீசி தேடி வருகின்றனர். இதனிடையே இரு சமூக மக்களிடையே ஏற்பட்ட பிரச்சனையில் கோவில் திருவிழாவில் பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.